அப்ப இந்த கருத்து உட்கார்ந்து இருந்தீங்கன்னா பாப்பா அவங்களுக்கு சுகமா. அதனாலதான் எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. திமுகவை பிடிக்கல, அதனால சீமா நம்ம ஆண்டுலாமான்னு நினைக்கிறான், விஜய் நம்ம ஆண்டுலாமான்னு நினைக்கிறான். இதுக்கு ஊடையில அங்க இருந்து வந்த ஆர் எஸ் எஸ் அந்த பிஜேபி நானும் ஆள போறேன் அப்படின்னு நினைக்கிறான். நீங்க இங்க தமிழ் என்னன்னு சொல்லுவீங்க, ஆனா சாதியா இருப்பீங்க. கோனாறு பக்கம் போனான்னா ஒரு பேச்சை பேசுவான், இங்க வந்துட்டேன்னா தேவமாறு பக்கம் போனான்னா முத்துராமலிங்க தேவரை பத்தி பேசுவான். அங்கங்க போய் அங்கங்க சாதியை தான் கூர்மைப்படுத்துற வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்களே ஒழிய ஒரு இணைப்புக்கான அரசியல் கட்சிக்கிட்ட இருந்து துட்டை எதிர்பார்த்துட்டு இருக்கான். அவன் பங்குதாரரா போகல. இவன் பங்குதாரரா போயிட்டான்னு நினைச்சுக்கோங்களேன், அரசியல் கட்சிக்காரன் வந்து இவனுக்கு இவன்கிட்ட கேள்வி கேட்க முடியாது.
இளையராஜா போன்றவர்கள் வந்து தலித் தான். ஆனால் அவங்க ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் ரொம்ப இருக்கு. இப்போ கருத்தியல் ரீதியாக அவங்க வந்து அந்த அமைப்பில் இருக்கிறாங்க, ஜாதி ரீதியாக நம்ம அமைப்பில் இருக்கிறாங்க சொல்லுவாங்க. இதே மாதிரி நரேந்திர மோடி செட்டியார் வச்சுக்கோங்களேன். ஆனால் அவர் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் வந்து வளர்ந்ததுனால செட்டியார் ஒரு இதாக எஜுகேஷனை மறந்துட்டு இந்த ஆர்எஸ்எஸ் ஒரு ஐடியாலஜி உள்வாங்கி, நம்ம ஆள் என்னன்னா அவரவர் ஜாதியை உள்வாங்கி வச்சுக்கிட்டு மற்றவங்க எதிரியா பார்க்கும்போது அந்த கருத்தியல் வேலை செய்யணும்.
ஆமா, ஆ உள்வாங்கிட்டு ஆ ம்
அந்த சோத்தை
ஆ இல்ல நீங்க வந்து அது கரெக்ட். நீங்க சொன்னது வந்து அவங்க வந்து ஐடியாலஜி வாய்ஸ்ல வாய்ஸ்ல வந்து ஒரு முழு சித்தாந்தத்தை உள்வாங்கிட்டாங்க. இவங்க அந்த சித்தாந்தம் வந்து வெளியில எல்லாம் போய் விலைக்கெல்லாம் இங்க வாங்க முடியாது. சமத்துவத்திற்கான கருத்தை நீங்க படிக்கணும்னா பெரியாரை படிச்சீங்கன்னா அந்த அந்த விஷயத்தை படிக்கலாம். அம்பேத்கரை படிச்சீங்கன்னா சமத்துவத்திற்கான கருத்தை படிக்கலாம். ஒரு கருத்தே சமத்துவம் இல்ல, நீ சமத்துவமாவே இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு புத்தகம் கிடைச்சிச்சுன்னா அந்த புத்தகத்தை எவனாவது வெளியில விற்பானா? நீ சாதிக்கு சாதி சண்டை போடணும் அப்படிங்கிற புத்தகம் நமக்கு கிடைக்குமா? ஆனா அந்த புத்தகம் கிடைக்காது. ஆனா உங்க மண்டை உள்ளுக்கு அது உட்கார்ந்துருக்குங்க. அது எப்படின்னே தெரியல. நீங்க பெரியாரையும் படிக்கல, பெரியார் இந்த கருத்தை சொல்றாரு, இதை படிக்கல நீங்க. ஆர் எஸ் எஸ் இருக்கிற அந்த சித்தாந்தம் இருக்கு பாருங்க, இந்த சித்தாந்தம், இந்த சித்தாந்தத்தினுடைய கருத்து நீங்க எங்கேயுமே படிக்கல புத்தகத்துல. ஆனா உங்க மண்டை உள்ளுக்கு இதுவே உட்கார்ந்துருக்குங்க. ஒரு கருத்து வந்து இன்விசிபிளா இருக்கு, பார்க்கவே முடியாது. நீங்க சாதி பெருமையை நீங்க பேசுறீங்கனாலே இந்த கருத்தியல் உங்க மண்டைக்குள்ளுக்கு உட்கார்ந்துருக்குன்னு அர்த்தம். இந்த கருத்து உட்காரல உங்ககிட்ட, இந்த கருத்து உட்கார்ந்து இருக்குது. அப்ப இந்த கருத்து உட்கார்ந்து இருந்தீங்கன்னா பாப்பா அவங்களுக்கு சுகமா. அதனாலதான் எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. இதெல்லாம் நான் வெளிநாட்டுல போய் சில தாய்னா தாய்லாந்துக்கு போயிருந்தேன், அப்புறம் வந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போயிருந்தேன், அதுக்கப்புறம் வியட்நாம் போயிருந்தேன். இங்கெல்லாம் இந்த இந்த இப்படி இந்த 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 கருத்தை டிஸ்கஸ் பண்ண முடிய மாட்டேங்குங்க. புண்ண சொன்னா புரிய மாட்டேங்குது.
இப்ப சமீபத்துல இப்ப கலிபோர்னியால ஒரு ஒரு ஆக்ட் பாஸ் பண்றாங்க. கலிபோர்னியா செனட்ல கோர்ட்ல வந்து இந்த கேஸ் வருது. எப்படின்னா, ஒரு பையனுக்கு வந்து ஒரு டிஸ்கிரிமினேஷன் நடக்குது, ஒரு பாகுபாடு நடக்குது. அந்த லேபர் லேபருங்கிற அடிப்படையில் அந்த பாகுபாடை நம்ம வந்து எதிர்க்கணும் அப்படிங்கிறத அந்த அந்த நபர் வந்து முடிவு செய்யறான். அவன் யூபி உத்தரப்பிரதேஷ்காரன் நினைக்கிறான். அவன் அம்பேத்கர் இயக்கத்துல இருக்கிறவன், அம்பேத்கரனுடைய தத்துவத்துல அவன் அந்த பாகுபாடு, ஏன்னா என்னுடைய கம்பெனியில நான் தான் வந்து சீனியர் மேனேஜர் ஆகணும், ஆனா என்னை ஆக விட மாட்டேங்கான். அதற்கு காரணம் மேல இருக்கக்கூடிய அவனுக்கு மேல இருக்கக்கூடிய ஹெட் வந்து ஒரு பாப்பானா இருக்கான். இவன் சாதியை தெரியுது, இவன் சாதியை தெரிஞ்ச உடனே அவனை ஆக்க மாட்டேங்கான். கீழே இருக்கிறவனை அவனை வந்து சீனியர் மேனேஜரா கொண்டு போறாங்க. இவன் அதை எதிர்த்து கேட்கிறான். எதிர்த்து கேட்கும் போது அவனுடைய வேலையை வந்து பறிக்கிறாங்க. இவன் உடனே நீதிமன்றம் போறான், வழக்கு. இப்போ அந்த அந்த நபரை வச்சுதான் அமெரிக்கா வந்து விழிச்சு கொண்டது. இது எப்படி இயங்குதுங்கிறது அமெரிக்கா வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் கேஸ் நடத்தி அதை புரிஞ்சுக்கிட்டான். ஹெச்ஐஎஃப்னு சொல்லிட்டு ஹிந்து இந்தியன் ஃபவுண்டேஷன் ஒரு அமைப்பு, அது ஒரு ஆர்எஸ்எஸ் பிரான்ச். அது குரு நானக் சொல்றாரு, ரெண்டு கண்ணு எவனுக்கு குருடனா இருக்கணும் அவன் தான் இந்துன்னு சொல்லிக்கிடுவான் அப்படிங்கிறார். ஒரு கண்ணு குருடா வந்து முஸ்லீம்னு சொல்லுவான், ஆனா ரெண்டு கண்ணு எவனுக்கு குருடா இருக்கோ அவன் வந்து தான் தன்னை இந்துன்னு சொல்லிக்கிடுவான் அப்படின்னாரு. நான் ரெண்டு கண்ணு குருடல்னு நான் நிரூபிக்க வேண்டியது இருக்குல்ல. அந்த சனாதன தர்மத்தை, இந்த இந்த வர்ணத்தை கடுமையாக எதிர்த்து யுத்தம் செஞ்சு எதிர்த்த மார்க்கம் ஒரே ஒரு இந்தியால ஒண்ணு இருக்குன்னா அது சீக்கியம் தான். அதனாலதான் அந்த மார்க்கத்தை நோக்கி ஓடணும். அது புரட்சிகர மார்க்கம். தைரியம் மட்டும்தான் இருக்கணும் அந்த மார்க்கத்துல. கோழைகள் வந்து அந்த மார்க்கத்துக்கு வர முடியாது, பயப்படுறவன் அந்த மார்க்கத்துக்கு வர முடியாது. வீரமும் தைரியமும் எவனுக்கு இருக்கோ அவன் தான் சீக்கிரம் ஆக முடியும். அதனால வர்ணத்தை எதிர்ப்பதற்கு அங்க கம்யூனிட்டியா இருக்கிறோம். கம்யூனிட்டின்னா நாங்க ஒரு கம்யூனிட்டி, நீங்க ஒரு சாதின்னு சொல்ற மாதிரி நாங்க ஒரு சமூகம், நாங்க ஒரு இனம். அது நீங்க தமிழ் இனம்னு சொல்ல முடியாது, ஆனா நாங்க த சீக்கிய இனம்னு சொல்லிக்கிடுவோம். நாங்க தமிழனா தான் பிறந்தோம், ஆனா சீக்கிய இனத்துல போய் சேர்ந்துக்கிட்டோம். நீங்க இங்க தமிழ் இனம்னு சொல்லுவீங்க, ஆனா சாதியா இருப்பீங்க. கோனாறு பக்கம் போனான்னா ஒரு பேச்சை பேசுவான், இங்க வந்துட்டேன்னா தேவமாறு பக்கம் போனான்னா முத்துராமலிங்க தேவரை பத்தி பேசுவான். அங்கங்க போய் அங்கங்க சாதியை தான் கூர்மைப்படுத்துற வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்களே ஒழிய ஒரு இணைப்புக்கான, ஏன்னாடா நீங்க இருக்கிற மார்க்கம் அப்படிப்பட்ட மதம், அந்த மன மதம் வந்து உங்களை வந்து இணைக்காது, தனிநபர்களையும் அந்த சமூகத்தை இணைக்க விடாது, சாதியா தான் இருக்க விடும். அந்த சாதியா இருக்க விடுறதுக்கான ஆலோசனை தான் நிறைய. டீ கடையில உட்கார்ந்தாலும் சாதிக்கான ஆலோசனை தான் கிடைக்கும். உன் தலைவனும் சாதிக்கான ஆலோசனை தான் சொல்லிக்கிட்டு இருப்பான். நீங்க ஒரு இணைப்புக்கான வேலையே நடக்காது. ஆனா நாம வந்து அதை மாற்றுறதுக்கான வேலையை நம்ம செய்யணும். அதுக்கான ஏதாவது விஷயம் இருந்ததுன்னா சொல்லுங்க, நம்ம அதை பத்தி நம்ம அதிகமா பேசுவோம். ஏன்னா நிறைய பேசலான் இருக்கிறேன், நிறைய இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டு வந்து சிந்திக்க முடியாத அளவுக்கு போயிடக்கூடாது. என்னடா ஒரே நாள்ல நிறைய ஒரு கிளாஸ்ன்னா நாம் ஒன் ஹவர் நடத்தினோம்னா அந்த இன்ஃபர்மேஷனோட போனீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய தேடுதல் கிடைக்கும்.
பௌத்தமும் சீக்கியமும் இந்து மதம், இந்திய மதம். அதனால அவங்க எஸ்சியா இருந்தாலும் பிசியா எந்த ஜாதியா இருந்தாலும் உள்ள போனா எஸ்சி தான், எஸ்சியா இருக்கணும். வேற ஜாதிக்கு போனா வேற மதம் மதம். ஆனா இந்த பௌத்தமும் சீக்கியமும் இப்ப நம்ம பௌத்தம் தான் அம்பேத்கர் சொன்னார். அந்த சீக்கிய மதத்துல நம்ம தமிழர்கள் எப்படி ஐடென்டிஃபை ரெகனைஸ் ஆனாங்க, அதை எப்படி லிங்க் ஆனோம்?
இது ஒரு தேடுதல் தான், ஒரு தேடுதல். அதாவது நான் பௌத்தனா தான் இருந்தேன். நான் ஒரு மதம் வந்து என்ன வேலை செய்யுதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கிடணும். ரஜினீஷ் ஓஷோ தெரியுமா உங்களுக்கு? ரஜினீஷ் ஓஷோ கேள்விப்பட்டிருக்கீங்களா? மிகப்பெரிய ஞானி, நிகழ்கால ஞானி அவர், கான்டெம்பரரி பிலாசபர் அவர், ஒரு தத்துவ ஞானி அவர். அவருடைய புத்தகங்களை நிறைய படிப்பேன். அவருடைய புத்தகங்களை படிக்கும் போது தான் கபீர், ரவிதாஸ், குரு நானக், திருலோகச்சந்தர், நாம்தேவ் போன்ற நிறைய நம்ம இந்த மண்ணில் பிறந்த நபர்களுடைய தத்துவத்தை வந்து அவர் சொல்றாரு நிறைய பிரசங்கத்துல பிரசங்கத்துல. அந்த தத்துவத்தை தாங்கி நிற்கிற புத்தகம் தான் சீக்கியமா இருக்குது. அதே மாதிரி வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பார்ப்பனியத்தை வந்து தோல் உரிச்சி காமிச்சிருவாரு. பெரியாரை காட்டிலும் வந்து பல மடங்கு வந்து பிராமணர்ல ஏசி தீர்த்தவர் வந்து ஓஷோ தான், ரஜினி ஓஷோ தான். ரஜினி ஓஷோவை பத்தி நிறைய புத்தகம் இருந்தா நிறைய படிக்க ஆரம்பிங்க. எத்தனை பேர் ரஜினி ஓஷோ படிச்சிருக்கீங்க? நீங்க படிக்கலன்னா தயவுசெய்து ஆ நீ படிச்சிருக்கீங்களா? ஏதாவது நல்ல புத்தகங்களை, ஏதாவது எந்த புத்தகம்னாலும் படிங்க. நான் ரொம்ப உங்களுக்கு வந்து மைண்ட் ஓப்பனிங்கா இருக்கும். குறிப்பா ஆங்கில புத்தகத்தை படிங்க, ரொம்ப நல்லா இருக்கும். என்னடா மொழிபெயர்ப்பு கூட தமிழ்ல நல்லா இல்லை, ஆங்கிலம் வந்து தெரிஞ்சீங்கன்னா ஆங்கிலத்தில் படிங்க, ரொம்ப நல்லா இருக்கும். என்னுடைய ஆங்கிலமே வந்து கொஞ்சம் டெவலப் ஆனதுக்கு காரணம் ஓஷோவுடைய புத்தகம் தான். அவர் தான் வந்து இந்த சீக்கியத்துக்கு பாதைக்கு வலியுறுத்தவர் அவர் தான். அவருடைய புத்தகம் தான், அவருடைய பிரசங்கம் தான் என்னைய வந்து அவரு சொல்றாரு, தைரியமானவங்க, கோழை கிடையாது அவங்க, பார்ப்பனியத்தை வந்து நேருக்கு நேரு எதிர்த்து யுத்தம் செஞ்ச இந்தியாவுல ஒரே ஒரு இனம் இருக்குன்னா அது அது வந்து சீக்கியர் தான் அப்படின்னாரு. அது வந்து எனக்கு வந்து ரொம்ப ஈர்த்துச்சு. நாங்க கட்சி வச்சிருக்கிறோம், என் கட்சியினுடைய வேட்பாளருக்காக கேளுங்க. இது நல்ல கேள்வி. What is next, அதுதான் ரொம்ப முக்கியம். மாற்றம் வந்து மற்ற நாடுகளில் துப்பாக்கி மூலமாக மாற்றம் நடந்துட்டு இருக்கு. சில சில நாடுகளில், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளெல்லாம் துப்பாக்கியிலே ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிட்டான். அவன் ஏன்டா அவன் இனமா இருக்கிறான். இங்கே வந்து துப்பாக்கி மூலமாக ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியாது. துப்பாக்கி எடுத்துட்டு வர்றவன் எந்த ஜாதிக்காரன்னு கேட்பான். நீங்கள் எடுத்துட்டு போனீங்கன்னா மற்றவங்கெல்லாம் வந்து நீங்கள் துப்பாக்கி எடுக்கிறவங்க கூட வந்து பாப்பானா தான் இருக்கணும்னு நினைக்கிறோம் நம்ம. அந்த மாக்காயிக்கா போன்ற நபர்கள்லாம் அந்த அதை வழிநடத்துகிற அந்த பாப்பர பசங்க இருக்கு இயக்க போய் தான் இவன் சூத்திரம்பே வந்து அவனோட பின்னாடி உட்காந்துட்டு இருக்கிறான்.
ஆனா மாற்றத்தை கொண்டு வரலாம். அந்த மாற்றம் வந்து ஓட்டு தான். அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா, அனைத்து விதமான உரிமைகளை எழுதிட்டேன் உங்களுக்கு, அடிப்படை உரிமைகளை. அது மிக முக்கியமான உரிமை எதுன்னா ரைட்டு ஓட்டுன்னு தான் சொல்றார். ஓட்டுரிமை எழுதுனது தான் மிக முக்கியமான உரிமை. எல்லா உரிமையும் பாதுகாக்கிற ஒரு உரிமை எது அப்படின்னா அந்த ஓட்டு, அந்த ஓட்டுரிமை தான் சொல்றாரு. ஆனா நம்ம எல்லா உரிமைக்காக குரல் கொடுத்துட்டு இருக்கோம், ஆனா ஓட்டுரிமையை மட்டும் பேசுறது கிடையாது. நம்மளும் நம்ம சமுதாயத்துல வந்து என்னன்னா, ஏய் சாதியை பத்தி பேசு, அரசியலை பத்தி பேசாத அப்படின்னு சொல்லிடு. இது எவ்வளவு பெரிய மடத்தனம் தெரியுமா? அப்ப நான் அந்த ஓட்டுரிமையை பத்தி தான் மட்டும்தான் பேசணும். அதை கன்சிராம் வந்து அந்த ஒரே ஒரு வேலையை மட்டும் தான் செஞ்சாரு, ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிட்டாரு. பத்தே வருஷம் தாங்க, பத்தே வருஷத்துல ஆட்சி, கட்சி ஆரம்பிச்சு பத்து வருஷத்துல ஆட்சி அதிகாரம். எண்பத்தி நாலுல கட்சி ஆரம்பிக்காரு, தொண்ணூத்தி நாலுல ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிட்டாரு. ஈஸியா பிடிக்கலாம். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல அவ்வளவு வேக்கம் இருக்குது. எடப்பாடியே பிடிக்கல, திமுகவை பிடிக்கல, அதனால சீமா நம்ம ஆண்டுலாமான்னு நினைக்கிறான், விஜய் நம்ம ஆண்டுலாமான்னு நினைக்கிறான். இதுக்கு ஊடையில அங்கிருந்து வந்த ஆர்எஸ்எஸ் அந்த பிஜேபி நானும் ஆள போறேன் அப்படின்னு நினைக்கிறான். பாருங்க, அப்பனா நீங்கெல்லாம் சரியா வேலை செய்யலைங்க, நீங்கெல்லாம் சரியா பேசல, அதனால வந்தேரி முழுக்க இங்க உள்ளுக்கு வந்து நம்ம வந்து இந்த மண்ணை ஆளணும்னு நினைக்கிறான். ஆனால் நீங்க நம்ம ஆளணும்னு நினைக்கிறோம். நம்ம அந்த அதுக்கு வந்து ஒரே ஒரு ஓட்டு தான். இந்த ஓட்டினுடைய மதிப்பை மட்டும் நீங்க புரிஞ்சுட்டீங்கன்னு நினைச்சுக்கோங்க, நாம தான் ஆட்சியாளர். ஆனா அந்த ஓட்டினுடைய மதிப்பை தெரியாத வண்ணம் இது உங்களுக்கு புரிஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறான். இந்த ஓட்டினுடைய மகத்துவம் வந்து அந்த வேல்யூ வந்து உங்களுக்கு புரிஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறான். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க பங்குதாரரா மாறணும். எப்படி வெற்றி பெற்றார் அப்படின்னா கன்சிராம, நீ ஓட்டு கேட்கிற நபர்கள்ட்டெல்லாம் ஒரு நோட்டையும் கேளுன்னாரு. என்னது, ஓட்டு போடுறவன்லாம் ஒரு நோட்டும் கொடுக்குங்கன்னாரு. இங்க நீங்க என்ன பண்றீங்க? இங்க எப்படி நடக்குது? ஒரு நோட்டு, ஒரு ஓட்டு போட்டேன்னா அவன் அவன் நோட்டு தாரான். ஆனா நீங்க இங்க என்னன்னா, கன்சிராம் என்ன பண்ணாருன்னா, நீங்க எனக்கு ஓட்டு போனா நீங்க ஒரு நோட்டும் கொடுக்கணும்னாரு. ஏன்டா நான் வந்து அம்பானி கிட்டையும் ஆதானி கிட்டையும் டாடா கிட்டையும் பிர்லா கிட்டையும் நான் வந்து டொனேஷன் வாங்கல. நான் உங்ககிட்ட உங்களை உங்களை டெவலப் பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய வளர்ச்சி ஆகணும்னா, அம்பானி ஆதானியை டெவலப் பண்ணணும்னா நான் அவங்ககிட்ட போய் நான் துட்டை வாங்கிட்டு வரேன். ஆனா நான் உங்களை நான் வளர்ச்சிக்கான பாதைக்கு கொண்டு போக போறேன். அப்புறம் உங்களுடைய வளர்ச்சிக்கான பாதையை கொண்டு போகணும்னா நீங்க தான் எனக்கு ஒரு நோட்டை கொடுக்கணும்னாரு. உங்களை ஒரு பங்குதாரரா மாத்துறாரு. அப்ப நான் எந்த இயக்கம் நான் இன்னைக்கு சொல்றேன்னா, திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஜேபி எல்லா இயக்கமும் ஒரு நாள் அழியுங்க. ஏன்டா எவனும் வந்து அங்க பங்குதாரர் கிடையாது. ஆனா இந்த கொள்கை இருக்கு பாருங்க, பகுஜன் கொள்கை, இது வந்து பங்குதாரரா மாத்துது உங்களை. ஒரு சுயமரியாதை உள்ள சுய நிர்ணயத்தை நீ தீர்மானிக்குது.
ஒரு சுயமரியாதையோட இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்குது. ஒரு கிறிஸ்தவம் வருது அப்படின்னா அந்த கிறிஸ்தவத்துல பத்து சதவீதம் அதுக்கு கிறிஸ்தவத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுது. நீ கோயிலுக்கு வா, ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோ, ஆனா நீ என்ன செய்யணும்? கிடைக்கிற ப உழைப்புல பத்து சதவீதத்தை அந்த சர்ச்சுக்கு கொடு அப்படிங்கிறான். அப்பனா அந்த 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 சர்ச்சை நிலைநிறுத்துறதுக்கு, அந்த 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 நிறுவனம் வந்து நிலைத்து நிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்க பங்கு பெற நபர்கள்கிட்ட பத்து சதவீதம். அதே மாதிரி இஸ்லாத்துலயும் அது இருக்குது. சீக்கியத்துல கூட இருபது சதவீதம், உழைப்புல இருபது சதவீதம். அதனாலதான் அது அஸ்திவாரமா நின்றுட்டு இருக்குது. ஆனா இங்க அரசியல் கட்சிகள்ல இதே இந்த ஃபார்முலா வந்து எல்லா நாடுகள் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியினுடைய உறுப்பினர்கள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் தான் சரி, அரசியல் கட்சியில இருக்கிறவன் அரசியல் கட்சிக்கிட்ட இருந்து துட்டை எதிர்பார்த்துட்டு இருக்கான். அவன் பங்குதாரரா போகல. இவன் பங்குதாரரா போயிட்டான்னு நினைச்சுக்கோங்களேன், அரசியல் கட்சிக்காரன் வந்து இவனுக்கு இவன்கிட்ட கேள்வி கேட்க முடியாது. இவன் சுயமரியாதை இல்லாம ஒரு நாயை காட்டிலும் கேவலமா வந்து திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஜேபியில இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அவங்கிட்ட துட்டு வாங்கி இவன் வேலை செய்யறான். அவங்கிட்ட துட்டு வாங்கினா நீங்க எப்படி மரியாதை எதிர்பார்க்க முடியும்? மரியாதை எதிர்பார்க்க முடியாத. அதனாலதான் நம்ம வந்து நீங்கள் பங்குதாரரா வரணும். நீங்கள் பங்குதாரரா மாறும்போது நாம் சுய நிர்ணயத்தோடு ஒடுக்கப்பட்ட மக்களை ஆட்சி அதிகாரத்தை கொண்டு வர்றதுக்கு காரணியா இருக்கும். நம்ம வந்து என்னன்னா ரெண்டு வகையா தான் மக்கள் இருக்கிறாங்க இங்க. ஒருத்தங்கிட்ட அதிகாரம் இருக்குது, ஒருத்தங்கிட்ட அதிகாரம் இல்லை. அதிகாரம் இல்லாத நபர்கள் எண்ணிக்கையில ஜாஸ்தி, அதிகாரம் இருக்கிறவன் எண்ணிக்கையில கம்மி. இவன்கிட்ட பணம் இருக்கு, அதிகாரம் இல்லாதவங்கிட்ட பணம் கிடையாது. இவன் ஒவ்வொரு ரூபா போட்டோம்னா இவன் பெரிய அதிகார சக்தி ஆயிடுவான். இந்த எண்ணிக்கையே நம்ம கிட்ட இருக்கு, கொஞ்சம் பணமும் இருந்துச்சுன்னு நினைச்சுக்கோங்க, இவனை ஈஸியா சொல்லி முடிச்சிடலாம். அப்புறம் இங்க சமத்துவ சமுதாயம் தான், இங்க பொது உடைமை சமுதாயம் தான் மாறும். ஒபாமாக்கு என்ன நடந்தது? கருப்பின நபர் தான், மைனாரிட்டி தான் அவன். கருப்பின நபர் தானே அமெரிக்கா ஆண்டான்ல. அந்த அமெரிக்காவினுடைய பாராளுமன்றத்திற்கு பேரே ஒயிட் ஹவுஸ். ஒயிட் ஹவுஸ், அதுக்கு பிளாக் ஹவுஸ் கிடையாது. ஏன்னா எவனும் பிளாக் உள்ளுக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகவே ஒயிட்னு வச்சான். ஆனா பிளாக் உள்ளுக்கு நுழைஞ்சான்ல, எப்படி நுழைஞ்சான்? பிளாக் எல்லாம்னு வந்து அவனுக்கு வந்து பைசா போட்டான். அது மட்டும் கிடையாது, அந்த ஒயிட்ல இருக்கக்கூடிய ஏழைகளும் சரி அவனுக்கு அவனுக்கு உதவி செஞ்சாங்க. அதனாலதான் பிளாக் வந்து பத்து வருஷம் உள்ளுக்க இருந்தான், ஒயிட் ஹவுஸ் உள்ளுக்க. அதனால இங்க சாத்தியம் இல்லைன்னு கிடையாது. இவர் சொல்றதெல்லாம் சாத்தியமா சாத்தியம் இல்லையான்னு அந்த டவுட்டுக்கே நீங்க போக வேண்டாம். இது நூறு சதவீதம் சாத்தியம் வரும். நூறு சதவீதம் நீங்க ஆட்சி செய்ய முடியும் இந்த மண்ணை. நீங்க எளிதாக இந்த மண்ணில் வந்து நீங்க எம்எல்ஏவும் எம்பியாவும் மாறலாம். உங்களுக்குள்ள ஒரு டவுட் வந்துடக்கூடாது.
உங்களுக்குள்ள ஒரு டவுட் வந்தாலே நீங்க கல்யாணம் கூட முடிச்சு குடும்பத்தை நடத்த முடியாது. ஏ கல்யாணத்தை முடிச்சா என்ன நடக்கும்னு தெரியாத அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்தை முடிக்க முடியுமா? குழந்தை பக்கமே அதுக்கு என்ன செய்யறது ஏது செய்யறது அப்படின்னா உங்களால ஒண்ணுமே திருமண வாழ்க்கைக்கே போக முடியாது. அதே மாதிரிதான் இதுவும். நீங்க சாத்தியம்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஆட்சியாளராக மாறிடலாம். மிக மிக எளிது. நீங்க ஆட்சியாளர் ஆகுவது மிக மிக எளிது. Politics is purely a psychological game. அது ஒரு விளவிய உளவியல் விளையாட்டு. அது அந்த உளவியல் விளையாட்டை நீங்க விளையாட ஆரம்பிக்கல, உணர்ச்சி வசப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டுறீங்க நீங்க, இல்லாட்டா சென்டிமெண்ட்ல கிடக்குறீங்க. இது ரெண்டும் தான் உங்களுக்கு எமோஷனல் அண்ட் சென்டிமெண்ட். நீங்க விளையாடவே இல்லை இன்னும். நீங்க விளையாட ஆரம்பிக்கணும். நீங்க வந்து கூட்டம் போட்டு அவனை வெட்டணும், இவனை குத்தணும், நம்மளும் வந்து அவனை வந்தானா வெளியில வந்தானா அதை செய்யணும் இதை செய்யணும், இது எல்லாமே தீர்வு கிடையாதுங்க. அவன் அவன் ஆடுறதுக்கான மூல காரணம் எம்எல்ஏசி எம்பிசி நீங்க உங்க ஓட்டுல உருவாக்கிட்டு இருக்கீங்க. அவ்வளோ எம்பி இருக்கிறான், அவ்வளோ எம்எல்ஏ இருக்கிறான் அப்படிங்கிற காரணம் என்ன? நாம் அவனை உருவாக்கிட்டு இருக்கிறோம். அவனை ஒட்டுமொத்த சமுதாயமும் அவனை எம்எல்ஏ எம்பியும் காயடிச்சிட்டோம்னு நினைச்சுக்கோங்க, அவனை எல்லா ஆட்டமும் சோலி முடிஞ்சிச்சு. நம்மளை யார் வந்து நம்மளை அடக்குமுறைக்குள்ளாக்குறாங்களோ அவங்கள வந்து நம்ம எதிர்கொள்ளணும்னா political assassination is the only solution. அரசியல் ரீதியாக பழி தீர்க்கிறது மட்டும்தான் ஒரே தீர்வு. அப்படின்னா அரசியல் ரீதியாக பழி தீர்க்கிற அதே நேரத்துல நாமும் நம்மளுடைய நபர்களை வந்து தேர்தல் களத்தில் நிப்பாட்ட வைக்கணும். எலக்ட்ரல் எஜுகேஷனை படிக்க வைக்கணும். கல்வி, அரசியல் கல்வியை, அந்த தேர்தல் தேர்தல் கல்வியை நம்ம கொடுக்கணும். தேர்தல் கல்வியை நம்ம கொடுக்கணும். நம்ம தேர்தல் கல்வி நம்ம சமுதாயத்துல கிடையாது. எவனோ ஒருத்தன் நிப்பான், அவனுக்கு ஓட்டு போடுறதுக்கு வந்து அந்த பொழுதுபோக்குக்கான வேலையை செஞ்சுட்டு போயிருந்தோம். தேர்தல் கல்வியை நாம் வந்து நம்ம இளைஞர்களுக்கு நம்ம கொடுக்க ஆரம்பிக்கணும்.